ஜெகதீஸ்வரன், இல்லை அவர் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ஈர்க்க முடியும், ஈர்க்க முடியும்.
நீங்க ஈவன் பிஜேபி கூட கடந்த காலங்களில் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க திராவிட அரசியலை முன்னெடுப்பதற்கு. நான் வந்து பேரளவில் பார்த்தீங்கன்னா பொன்னார்னு பேரெல்லாம் மாற்றினதுல ஆரம்பிச்சு திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு சமூக நீதி நாங்களும் பேசுகிறோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே அதை கூர்மைப்படுத்தி அதிகமாக பேசக்கூடிய ஒருத்தருக்கு இருக்கும்போது இன்னொருத்தருக்கு அந்த வாக்குகள் வரப்போறதில்லை, அதனால அது சரியா வராதுங்கிற இடத்துல இருந்து எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு போயிட்டாங்க. திரு vijay என்ன விதமான அரசியலை முன்னெடுக்க போகிறார் அப்படிங்கிறதுல அவர் திராவிட அரசியல் தான் எடுக்கிறாருன்னா வேறு ஒரு தீர்வு இல்லாத போது மக்கள் ஏன் அவரை சாய்ஸாக எடுக்கணும்? அதுல பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய அதுல இப்போ வரைக்கும் திமுக தான் இருக்கு, அதிமுக இருக்குன்னா இவருக்கு என்ன வேலை இருக்கும் அப்படின்னு கேட்கிறார்.
இல்லை, முதல்ல வந்து கொள்கை ரீதியாக நாங்கள் திராவிட அரசியலை தான் பின்பற்ற போகிறோமா என்றால் இல்லை.
சரி,
தமிழக மக்களின் உரிமைகளுக்காகத்தான் தமிழக வெற்றிக் கழகம் மாநில உரிமைகள் அப்படி சொல்லி வச்சிருக்கோம்.
மாநில உரிமைன்னு ஒரு புள்ளி வைக்கிறீங்க. அது வந்து திமுக அதிமுக ரெண்டு பேருமே முன்னெடுக்கிற விஷயம்.
அது இன்னும் இல்லை, அதை தாண்டி கொள்கைகள் கோட்பாடுகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநாட்டில் தலைவர் அறிவிப்பார்.
சரி, ஓகே
அதனால இதுல இந்த ஒரு சஜஷன் வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க திராவிட அரசியலை நோக்கி பயணிக்கிறார் என்றால் நிச்சயமாக இல்லை.
ஓகே ஓகே,
இப்போ பொன்ராஜ் சார் சொல்லும் போது நீ கோர்ட்டுக்கு போறது சரியான தீர்வாக இருக்கும். நீங்க வந்து பிரசிடென்ட் எப்படி அசன் கொடுக்க மாட்டாங்க, நீங்க ஏகே ராஜன் கமிட்டி எடுத்துட்டு கோர்ட்டுக்கு போகலாம்.
சரி
அவர் சொல்ற மாதிரி 4 வருஷம் கேஸ் நடக்கட்டும். NEET என்பது ஸ்கிராப் பண்ண பிறகு NEET டுக்கு பதிலாக வேற ஒரு பேர்ல அவங்க கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து நிச்சயமாக தொடர்ச்சியாக என்ட்ரன்ஸ், இப்போ இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் கொண்டு வர முயற்சி பண்றாங்க, அடுத்து ஆர்ட்ஸுக்கு கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
சரி, ஓகே.
அது எல்லாமே அதை தாண்டிய தீர்வு என்னன்னு கேட்கிற இடத்துல தான் நாங்க சொல்றோம். இந்த இடைக்கால தீர்வாக ஒரு இன்ட்ரீம் சொல்யூஷனாக நாங்க சொல்றதா இந்த ஒத்திசைவு பட்டி சிறப்பு பொதுப்பட்டியல்.
இல்லை, அது நடைமுறை சாத்தியம் இல்லைன்றாங்க. மேபி மதிவதனி சொல்லலாம்.
இல்ல
அப்படி ஒரு விஷயம் வந்து ஓகே
இல்ல நான் அதை விளக்குறேன். நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொதுப்பட்டியலுக்கும் சிறப்பு பொதுப்பட்டியலுக்கும் வேறுபாடு. இப்போ கூட ராமசாமி கூட சொல்லும்போது, எங்க நாங்க எம்எம்சிக்கு நாங்க சென்ட்ரல்ல இருந்து காசு கொடுத்துருக்கோம், இல்ல அந்த 11 மருத்துவக் கல்லூரிகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுத்துருக்கு, நீங்க அதுல எப்படி நீங்க உங்களோட இதுன்னு சொல்லி சொல்லலாம். அதுதான் பிரச்சனை.
ஓகே, சென்டரும் சேர்த்து கொடுத்துருக்காங்கன்றாங்க, வெறும் ஸ்டேட் மட்டும் இல்லை.
ஸோ அதனால நீங்க மாநில பட்டியல் சென்டர் சேர்த்து கொடுத்துருக்காங்கிற காரணத்தினால, சென்டர் சேர்த்து கொடுத்துருக்க காரணத்தினால உடனடியாக நீங்க வந்து கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வருவார்களா என்றால் இல்லை.
ஓகே
அதனால தான் நம்ம இந்த கண்டென்சஸ் இஷ்யூ மட்டும், இந்த கான்ஃபிளிக்ட் வர இஷ்யூ மட்டும் முதல்ல எடுங்கன்னு சொல்லி சொல்றோம். இதுல கல்வியை மட்டும் இந்த சிறப்பு பொதுப்பட்டியலில் கொண்டு வாருங்கள். இதுல நீங்க ஈக்குவல் ரைட்ஸ், நீங்க மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் கல்லூரிகளுக்கு நீங்க மாநிலம், இப்ப அவர் சில பேர் சீட்டுன்னு சொல்லி சொல்றாங்க, சில பேர் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வேணாங்கிறாங்க.
ஓகே, சரி.
அது என்னங்க நம்ம முடிவு பண்ணிக்குவோம்.
இல்லை, இதெல்லாமே தாண்டி இப்போ NEET ல தீர்வு அதை தாண்டி அவர் சொல்ல வர்றது, பொன்ராஜ் அவர்கள் சொல்லக்கூடியது, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் அமைப்புகள் இவங்களை தாண்டி நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை சொன்னாதான் மக்கள் உங்களை நோக்கி வரப்போறாங்க, தீர்வை சொல்லக்கூடிய இடத்துக்கு வரணும்.
ஜெகதீஸ்வரன், கார்த்திகேயன்,
அப்படி இன்னும் வரல அப்படிங்கிறார். அதுல இல்லாத போது என்ன என்ன உங்களுக்கான ஏற்பு வரும் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறார்.
இல்ல அதான் சொல்றேன், இல்ல இது நடக்காதுங்கிறதுக்கு என்ன நம்ம கிட்ட இருக்குன்னு கேட்கிறேன்.
ஓகே
இது வாய்ப்பே கிடையாது. இந்த சிறப்பு பொதுப்பட்டியலுக்கான கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரவே முடியாதா?
கார்த்திகேஸ்வரன்,
இப்போ நம்ம இல்ல.
ஓகே, ராஜலட்சுமி அவர்கள்ட்ட கேட்கணும். பொன்ராஜ் நீங்க சுருக்கமா சொல்லுங்க. எஸ், உங்க கேள்வி என்ன சொல்லுங்க. எஸ்,
ஜெகதீஸ்வரனுக்கு ஒன்று சொல்றேன். அதாவது என்னன்னா, அவங்க வந்து இப்ப சிறப்பு பொதுப்பட்டியல் நீங்க சொல்றீங்க, ஒரு புது சஜஷன் கொடுக்குறீங்க, ஓகே தான். பட் ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கு மனப்பான்மை வந்து மத்திய அரசுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதுக்கு இந்த NEET டவே கொண்டு வர போறாங்க? அவர் டைரக்டாவே வந்து அந்தந்த மாநிலங்கள் என்னென்ன பாடத்திட்டத்தை நடத்துறாங்களோ நீங்களே முடிவு பண்ணிக்கன்னு சொல்லிடுவாங்கல்ல. அப்ப அந்த அந்த என்ன அவங்ககிட்ட இல்லை.
ஓகே, ரைட், சரி,
அப்ப இல்லாதப்ப நீங்க வந்து இதை சொல்லுங்க அப்படின்னா இதுவும் நடக்காது. அதுதான் சொல்றேன், வேற ஒன்றும்.
ஓகே ஓகே, நான் வரேன்.